இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, மூன்று என்ற எண்ணோடு தொடர்புடைய காப்பியம் எது? Option A Silappatikaram, option B Manimekalai, option C Perunkathai, option D Valayapathi. இந்த நான்கு காப்பிய நூல்களில் எந்த காப்பிய நூல் மூன்று அப்படின்ற எண்ணோட ஒரு தொடர்புல இருக்கு அப்படின்றது தான் வினா. இதுக்கான பதில் வந்து சிலப்பதிகாரம். ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம் தான் மூன்று அப்படின்ற எண்ணோடு நெருங்கிய தொடர்புடைய காப்பியம். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, மூன்று மன்னர்களுடைய வரலாறு பேசப்பட்டிருக்கு. பாண்டிய மன்னன், சோழ மன்னன், சேர மன்னன். அதாவது வந்து சேர சோழ பாண்டியர் மூவேந்தர்களை பாடக்கூடிய ஒரு காப்பியமா இருக்கு. அது மட்டும் இல்லாம மூன்று துறைமுகங்கள், கொற்கை, காவேரி பூம்பட்டினம், முசிறி. அதே மாதிரி மூன்று தலைநகரங்கள், மதுரை, பூம்புகார், வஞ்சி. அதே மாதிரி மூன்று நீதிகளை பத்தி பேசக்கூடியது நம்மளுக்கு தெரியும். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். அது மட்டும் இல்லாம இயற்கையா வாழ்த்தக்கூடிய ஒரு மூன்று பொருள்களை சொல்றாங்க. அதுல என்ன அப்படின்னா ஞாயிறு, திங்கள், மழை. ஆஹ் இந்த அடிப்படையில மூன்று அப்படின்ற இந்த எண்ணோட ஒரு நெருங்கிய தொடர்புல இருக்கக்கூடிய காப்பியமா சிலப்பதிகாரம் விளங்குது. அப்ப சிலப்பதிகாரம் தான் சரியான பதில். நன்றி.